போதை கலாச்சாரம் பெருகிவிட்ட தமிழகத்தில் ஒரு டிரில்லியன் பொருளாதாரம் எப்படி சாத்தியம் என பாஜ மாநில பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சென்ற வாரம் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒரு ட்ரில்லியன் டாலரை நோக்கிய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, அந்த ஜிடிபி, ஜிஎஸ்டிபி என்பார்கள், மொத்த தொழில் வளர்ச்சி, அதை நோக்கி போகும் போகும் போவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறார். வரவேற்கத்தக்கது. இந்த சட்டியில் இருந்தால் தானே ஆப்பேல வரும், விரலுக்கு தகுந்த வீக்கம்லாம் நம்மள்ட்ட நிறைய பழமொழிகள் உண்டு. தமிழ்நாட்டில் என்ன இருக்கிறதோ அதைத்தானே வசத்த முடியும், எவ்வளவு தூரத்துக்கு வளர்ச்சி இருக்கிறதோ அதைத்தானே வசத்த முடியும் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டில் அந்த வளர்ச்சிக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா, அல்லது அந்த வளர்ச்சிக்கான ஆதாரங்களே இல்லையா என்றால் இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப முதல்வர் சொன்னது சரிதானே, நீங்கள் ஏன் அதை வந்து கவுண்டர் பண்ணுறீங்க, ஏன் கான்ஃப்ளிக்டிங்காக பேசுகிறீங்கன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் அந்த அந்த மாதிரியான கேள்வியை எழுப்பதற்கான மிக முக்கியமான காரணம், முதல்வர் வந்து இன்றைய காலகட்டத்தில் இன்றைய நிலைமையில் இன்றைய யதார்த்தம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டிபி வளர்ச்சி போய்கிட்டு இருக்குது. ஜிடிபி குரோத்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு போய்கிட்டு இருக்குது. இதை வந்து ஒன் ட்ரில்லியனாக மாற்றணும். இந்த சூழ்நிலையில் எப்படி இது முடியும்? எட்டு வந்து பதினாறாக மாறினாலே தவிர இதற்கான வாய்ப்பு இல்லை என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். இது முடியும் என்பதற்கு வேறு என்ன சூழ்நிலைகள் வந்து தமிழகத்திலே அவருக்கு பாதிப்பாக இருக்கிறது, அது நடக்காது என்று நான் கவலைப்படுவதற்காக காரணம் இருக்குது. அதாவது இன்றைக்கி இந்த தொழில்துறையினுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு பாதகமாக இருப்பது ட்ரக் அப்யூஸ் என்கின்ற அந்த போதை பழக்கம். தமிழகத்தை சூழ்ந்திருக்கிற மாய்மாலம், இருள், மிகப்பெரிய எதிரி போதை பழக்கம். இன்றைக்கி நேற்றுக்கு வந்ததில்லை, இன்றைக்கி ஒன் ட்ரில்லியன் டாலர் ஆக்குறேன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய முதல்வருடைய அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் வருஷம் அவருக்குன்னு உண்டான ஒரு வார்த்தையை போட்டு பார்த்தார். என்ன சொன்னார்? மதுவிலக்கு ஒத்தி வைக்கிறேன், ஒத்தி வைக்கிறேன், மதுவிலக்கை நீக்கிறதுக்கு பேர் ஒத்தி வைக்கிறேன். ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மதுவிலக்கு கொண்டு வந்து காப்பாற்றி கொண்டிருந்ததை புதிய ஒரு சமுதாயத்தை இரண்டு தலைமுறை மறந்திருந்த இரண்டு தலைமுறைக்கு சாராயத்தையும் போதையை அறிமுகப்படுத்தியது இவங்க அப்பா. அதனுடைய காரணமாக இன்றைக்கி அந்த மிகப்பெரிய அந்த போதை பழக்கம், வெறும் சாராயம், அபினு, கஞ்சா, எல்எஸ்டி, போதை மருந்துகள், இப்படி மிகப்பெரிய ஒரு இருள் சூழ்ந்த நிலமாக தமிழ்நாட்டின் போதை பழக்கம் இருக்குது. அது இந்த தொழில் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய இடையூறு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலாளர்கள் வேலைக்கு வர்றதில்லை. நான் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்த கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய அசோசியேஷன் பிரசிடென்ட்ஸு தொழிலதிபர்களை எல்லாம் டெலிஃபோனில் கூப்பிட்டு பேசினேன். இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கிறது, உங்களுக்கு அதற்கு சாதகமான பாதகமான சூழ்நிலை என்னன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, தொழிலாளர்கள் வருகை குறைவு, வெளிமாநில தொழிலாளர்களை தான் முழுசாக நம்பியிருக்கோம். அதுக்கு அவங்க சொன்ன காரணம் சாராயம். இந்த டாஸ்மாக் கடைகளின் மூலமாக கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கோடி பேர் தமிழ்நாட்டினுடைய மொத்த ஏழு ஏழு புள்ளி ரெண்டு கோடி பேரில் குடிக்கிறார்கள். அதில் எண்பத்தஞ்சு லட்சம் பேர் நிரந்தர தினசரி குடிகாரர்கள். இந்த குடிகாரர்கள் வந்து மூன்று நாளைக்கு வேலை செய்கிறாங்க, அடுத்த மூன்று நாளைக்கு அந்த காசை வந்து சரக்கு அடிச்சுட்டு படுத்துருக்குறாங்க. அதனால் வருவதில்லை. எனவே எங்களால் செய்ய முடியலை. மேனுஃபேக்சரிங் செக்டார் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு சதவீதம் தமிழ்நாட்டினுடைய மேனுஃபேக்சரிங் செக்டார் தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்க இந்த தொழிலாளர்களை, நிரந்தர தொழிலாளர்களை நம்பியிருக்கிறார்கள். விவசாயம் இருபத்தி மூணு சதவீதம் இருந்துச்சு முன்னால் நம்மளுடைய டோட்டல் ப்ரொடக்டிவிட்டியில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால். இப்போ பதிமூணாக குறைந்து விட்டது. இந்த ஆட்கள் கிடைக்காத காரணத்தினால், சாராயத்தினுடைய காரணமாக. சர்வீஸ் செக்டார் வந்து ஐம்பத்தி நாலாக வசந்திருக்கிறது. சர்வீஸ் செக்டாருக்காக இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வெளிமாநிலங்களிலிருந்து அப்படியே கொண்டாந்து இறக்குமதி பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பீகார், உத்தரப்பிரதேசம், ஒடிசா இந்த மாநிலங்களில் இருக்கிற தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். நிரந்தரமாக இருக்கக்கூடிய கம்பெனிகளில் தொழிலாளர்கள் முழுவதுமாக இந்த அடிக்ஷனுக்கு போன காரணத்தினால ப்ரொடக்டிவிட்டி இல்லை என்று சொல்கிறார்கள். ஆக இப்படி ப்ரொடக்டிவிட்டி இல்லாத காரணத்துக்கு மிக முக்கியமான காரணம் இந்த அடிக்ஷன். அடிக்ஷனுக்கு காரணம் சாராயம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி எண்ணூறு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது. ரெண்டாயிரத்தி சொச்சம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பாரோடு சேர்ந்தது. நம்ம வெளிநாட்டு கலாச்சாரம், பாரில் போய் குடித்தா தான் அவங்களுக்கு கிக்கு ஏறுங்கிறதுனால பார் கலாச்சாரம் இருக்கிறது. இப்படித்தான் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய நிலைமை இருக்குமானால் தொழிலாளர்கள் எப்படி வேலைக்கு வருவாங்க? இப்போ அந்த தொழிலதிபர்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்டேன், ஏன் வந்து நீங்கள் மற்ற மாநில தொழிலாளர்களை வச்சு செய்ய முடியாதுன்னா, இது நிரந்தரமான அமைப்பு, அதனால் நம்ம உள்ளூர் தொழிலாளர்களை அதிகமாக நம்ப வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு அது இன்னொரு அழகான விஷயத்தை சொன்னார். இளைஞர்களை புதுசாக நீங்கள் ரெக்ரூட் பண்ணலாமேன்றதுக்கு அவர் சொன்னார், இந்த போதை பழக்கத்தின் காரணமாக அவங்களுடைய எஃபிஷியன்சி ரேஷியோ திறமையானது ஐம்பது சதவீதம் அடிபட்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரும்போது அதை கற்றுக்கொள்வது இல்லை.
அதற்கு மேலே அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியும் ஐம்பது சதவீதம் தான் இருக்குது. வெளி மாநிலத்துக்காரன் வந்து நம்மள்கிட்ட ரெண்டு பங்கு வேலை செஞ்சால் இவங்க ஒரு பங்கு தான் செய்கிறாங்க. இப்படி ஒரு மேஜர் ட்ராபேக் இருக்குது. இதை நாங்கள் எப்படி செய்வது என்று சொல்லி வருத்தப்பட்டார்கள். எனவே இந்த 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 மாதிரியான இந்த சாராய சாம்ராஜ்யம் வந்து இருக்கிற காரணத்தினால தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கிறது. கடந்த இருபது ஆண்டு காலமாக, கடந்த பத்தாண்டு காலம்னு சொன்னோம்னா அது BJP அண்ட் ஏடிஎம்கே காலமாயிரும், ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிர்வாக போயிடும்னு சொல்லி நம்ம இருபது ஆண்டு திமுக காங்கிரஸ் காலத்தையும் எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி ரேஷியோ மிதமிஞ்சி இல்லை, ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது அல்லது வளர்ச்சி குறைவாக இருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய காரணம் இந்த சாராயம்தான். இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னால் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம், அதில் ஒரு அறுபத்தஞ்சி பேர் செத்து போயிட்டாங்கன்னு பார்த்தோம். முந்தா நாளை கூட வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் மஞ்ச நாயக்கம் புதூரில் ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி அவங்க ஆஸ்பத்திரியில் கிடந்தாங்கன்னு பார்த்தோம். உலக போதை ஒழிப்பு தினம் ஜூன் இருபத்தாறு, ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னால் நடந்துச்சு. அதற்காக சடங்குகள் சம்பிரதாயங்கள் மட்டும் பண்ணாங்க. அந்த சம்பிரதாய சடங்குகளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை சொன்னாங்க. உடல் நலம் பாதிக்கப்படுகிறது, மனநலம் பாதிக்கப்படுகிறது, குடும்ப நலம் பாதிக்கப்படுகிறது, தொழில் பாதிக்கப்படுகிறது, பொருளாதாரம், சமூகம், இதற்கெல்லாம் மேலே சட்ட பிரச்சனை வர வருதுன்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய வெளியீடுகளே இருந்துச்சு. தொழில் வளம் வந்து எட்டு பாயிண்ட் ஒன் ஜிடிபி சொல்கிறாங்க. ஆனால் சாராயம் வந்து ஆண்டுதோறும் இருபது சதவீதம் குடிப்போருடைய எண்ணிக்கை வளர்ந்துக்கிட்டு வருது. அதனுடைய வளர்ச்சியும் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதத்துக்கு மேலே அதனுடைய சேலும் கூடிட்டு வருது. ரெண்டாயிரம் கடைகளாக இருந்த டாஸ்மாக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கடையாக மாறிடுச்சு. அரசாங்கம் அதை குறைப்பதற்கும் தயாராக இல்லை. ஆக வளர்ச்சி எங்கே இருக்க வேண்டும் என்று சொன்னால், தொழில் வளர்ச்சி இருக்க வேண்டிய இடத்துல சாராய வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்க வேண்டிய இடத்துல குடிப்போருடைய எண்ணிக்கை வளர்ச்சி இருக்கிறது. இந்த உடல் ரீதியாக போகிறதுனால இன்னொரு மிக முக்கியமான விஷயம், தொழில் வளர்ச்சியில் நம்ம தொழில் இண்டஸ்ட்ரீஸ் குரோத் இல்லை, அதுக்கு காரணம் சாராயம் சொன்னோம்ல. அரசாங்கம் வந்து மொத்த வருவாயில் மூன்றில் ஒரு பங்கு சாராயத்திலேருந்து வருது. அதனுடைய ப்ரொடக்ட் ப்ரொடக்ஷன் ரேட்டு அதெல்லாம் பார்க்கும்போது மிக குறைவு. ஏராளமான அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அதனுடைய லஞ்சம் பங்குத்தொகை போய் சேர்கிறது. ஒரு ஐந்து ஆறு கம்பெனிகள் மொத்தத்தில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபா ஆண்டுக்கு பிஸ்னஸ், அதில் எல்லாருக்கும் பங்கு. இந்த சூழலில் ஜிடிபியை நாம் எப்படி வந்து பதினாறு பர்சன்ட்டுக்கு ஒசத்த முடியும்? இந்த சூழலில் நாம் எப்படி ஒன் ட்ரில்லியன் டாலருக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கொண்டு வர முடியும்? உண்மைக்கும் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு வெட்ககரமான விஷயம் என்னன்னு கேட்டால், மாநிலத்தினுடைய மந்திரி சரக்கை ஒழிக்க வேண்டிய மந்திரி சட்டமன்றத்தில் பேசுகிறாரு, காய்ச்சுகின்ற சா அரசாங்கம் கொடுக்குற சாராயத்தில் கிக்கில், அதனால தான் கள்ளச்சாராயங்கிறார். சாராயம் கெடுதல், குடிப்பழக்கம் கெடுதல், போதை பழக்கத்தினால தமிழ்நாட்டின் வளர்ச்சி மிக பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி வருத்தப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய அமைச்சர் தமாசா கிண்டல் அடிச்சிட்டு இருக்கார். அந்த அளவில் அதனுடைய தரம் குறைந்ததற்கு காரணம் லஞ்சம் கூடியிருக்கிறது. லஞ்சம் கூடியிருக்கிறது காரணம் எல்லாருக்கும் பங்கு போகுது. ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக லஞ்சமே உருவாகி இருக்கிறது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போ தொழில் ப்ரொடக்டிவிட்டி கூடுதோ இல்லையோ, லஞ்சம் ப்ரொடக்டிவிட்டி கூடும். புதிய புதிய வகையிலே லஞ்சமாவது உருவாகும். இப்போ கூட சொன்னாங்கல்ல, கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுகின்ற போது எல்லா பத்திரிகையும் கள்ளச்சாராயம்னு சொன்னோன்னே இவங்க விஷச்சாராயம்னாங்க. இப்போ மஞ்ச நாயக்கம் புதூரில் நடந்ததுக்கு வந்து கலப்பட சாராயம்ங்கிறாங்க. புதிய புதிய வார்த்தை பிரயோகம். அதில் தான் அவங்க மிக முக்கியமாக சொன்னது மதுவிலக்கை ஒத்தி வைக்கிறேன்னாரு முதல்வர் கருணாநிதி அந்த காலத்தில். அதே மாதிரி இப்போது குறுக்கு வழியிலே சம்பாதிப்பதற்கான வழிகளை மட்டும் தேடுகிறார்களா தவிர இந்த மிகப்பெரிய போதை பழக்கத்தை ஒழிப்பதற்கு இவர்கள் தயார் இல்லை. இன்றைக்கி கூட அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி இதுக்கு பொறுப்பாவாருங்கிறார். அந்த மாவட்டத்தில் இருக்கிற உங்கள் கட்சிக்காரன் தானே பண்ணுறான், உங்கள் எம்எல்ஏ தானே பண்ணுறான், உங்களுடைய மாவட்ட செயலாளர் தானே பண்ணுறான், வட்ட செயலாளர் தானே பண்ணுறான். அவர்களை கண்டிப்பேன், அவர்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்வதற்கு தயாராக இல்லை. ஏனால் அவனுடைய பங்கு போனால் இங்கே இவருடைய ஆட்சிக்கு பாதகம். எனவே இந்த வகையில் அடிப்படையான விஷயத்தை முறிப்பதற்கான வழி இவர்கள் செய்யவில்லை. இந்த சாராய ஒழிப்பு அல்லது இந்த போதை ஒழிப்பு எப்படி பாசிபிள், எப்படி இந்த ப்ரொடக்ஷன் ரேஷியோ வந்து பாசிபிள் அப்படின்னு சொன்னால் இதற்கான அடிப்படை ஆதார விஷயங்களை தான் அரசு செய்யணும். அதாவது போதை என்பது ஒரு அடிக்ஷன். அந்த அடிக்ஷன் என்பது நீங்கள் வெறும் லெக்சர் கொடுக்கறதுனால ஆயிடாது. அதற்கான டி அடிக்ஷன் சென்டர்ஸ், அதற்கான ஹாஸ்பிட்டல்ஸ், அதற்கான மனோதத்துவ கவுன்சிலர்ஸ் இவர்களெல்லாம் உருவாக்கப்படணும். இப்போ உடனடியாக கொடுத்துருக்கவங்களை நிறுத்த முடியாது. அவர்களுக்கு ஒரு லைசன்ஸ் ஏற்படுத்தி உடனடியாக புதிய குடிகாரர்கள் உருவாக்குவதை தடுக்க வேண்டும். பழைய குடிகாரர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். டி அடிக்ஷன் சென்டர் மூலமாக இப்போ ஆஸ்பத்திரியினுடைய எண்ணிக்கையும் குறைவாக இருக்குது, குடிகார எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. இதற்கான அரசாங்கம் எந்த முயற்சியுமே பண்ணலை. அப்போ நம்ம நிறைய வீடியோலாம் பார்த்தோம். இந்த குடிகாரர்கள் ரோட்டில் பண்ண அட்டகாசத்தெல்லாம் பார்த்தோம். ஒத்த காலில் ஒத்த பஸ்ஸை நிறுத்தினது, ஒத்த பாட்டில் வச்சுட்டு ஒரு பெரிய ஆட்டம் போட்டது, அருவாளை தூக்கிட்டு ஓடி வந்ததெல்லாம் நம்ம நிறையா பார்த்தோம், தினசரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனால் சமூக பிரச்சனை, நிறைய கொலை கொள்ளைகள் நடக்கிறது. எல்லாருமே சரக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் கொலையை பற்றி யோசனை பண்ணுறான். இவ்வளோ பெரிய சமூக சீர்கேடும் இருக்குது. தொழில் தொழில் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும் இல்லை, சமூக சீர்கேடு, ஒழுக்க சீர்கேடு, ரேப்பு, கல்வியில் கோளாறு என்று பல்வேறு சட்ட பிரச்சனைகள். லா அண்ட் ஆர்டரில் மேஜர் போர்ஷன் வந்து குடியாரனால தான் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஏற்படுது. எனவே இதையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த அடிக்ஷன் என்கின்ற போதையை ஒழித்தாக வேண்டும். முதல் கட்டமாக புதிய போதைக்கு புதிய சரக்குக்கு போபவர்களையாவது தடுத்து நிறுத்தியாக வேண்டும் இந்த அரசாங்கம். அதற்கு என்ன வழி என்று பார்ப்போம். அதற்கு பின்னால் இந்த தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை வசதிகளோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்குது. அதை கொண்டு வருவதற்கு மகாராஷ்டிராவை முந்திக்கலாம், ஹரியானாவை முந்திக்கலாம், குஜராத்தை முந்திக்கலாம். இவற்றெல்லாம் முந்தி செல்வதற்கு தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ வலு இருக்கிறது. அதை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த அடிக்ஷனை அவர்கள் குறைப்பதற்கு வழி செய்யணும். டாஸ்மாக் மூலமாக என்னுடைய பை நிரம்புகிறது, என் குடும்பத்தினுடைய பை நிரம்புகிறது. ஆனால் குடும்பத்தில் இளம் விதவைகள் உருவாகுகிறார்கள். ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் டாஸ்மாகினுடைய குடிகாரனால் சாவறான். ஆவரேஜ் வயசு வந்து ஐம்பதுக்கு கீழே இருக்குது தமிழ்நாட்டில். ஐம்பதுக்கு கீழே தமிழ்நாட்டினுடைய இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை பெருகி வருகிறது என்றெல்லாம் புள்ளி விவரங்கள் சொல்வது மிகுந்த கவலை அளிக்கிறது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் போதை பழக்கத்தை ஒழிக்க தங்களுடைய குடும்பத்தினுடைய பை நிரம்பினால் போதும் என்று நினைக்காமல் முதல்வரும் அவருடைய கட்சிக்காரர்களும் ஏழைகளுடைய வீட்டில் இருக்கிற இந்த பிரச்சனையை மாற்ற வேண்டும், ஒழிக்க வேண்டும். போதை பழக்கத்தை தமிழ்நாட்டில் இருந்து நீக்குவதற்கு ஜூன் இருபத்தாறு போதை ஒழிப்பு தினம் போனாலும் பரவாயில்லை, வருகின்ற ஜூன் இருபத்தாறுக்குள்ளேயாவது ஏதாவது உருப்படியான விஷயத்தை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.